ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அஜ ஏகாதசி விரத கதை பற்றி பார்க்கலாம். மன்னராக மாற்றும் அஜ ஏகாதசி விரத மகிமை. அரிச்சந்திரனை மீண்டும் மன்னனாக்கிய அஜ ஏகாதசி. இது அன்னதா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. நாம் நமது முந்தைய பல பதிவுகளில் தெரிவித்தது போல விரதங்களிலேயே ஏகாதசி விரதம் என்பது மிக மிக முக்கியமானதும் அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதமும் கூட. பாத்ரபத மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியே அஜ ஏகாதசி அல்லது அன்னதா ஏகாதசி அல்லது பாத்ரபாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் இந்த விரத மகிமையை கேட்பவர் அனைத்து பலன்களையும் பெறுவர். அஜ அல்லது அன்னதா ஏகாதசி பற்றிய பிரம்ம வைவர்த்த புராண விளக்கத்தை காணலாம். இந்த நாளில் எவர் ஒருவர் உபவாசம் இருந்து இறைவன் ஸ்ரீஹரியை வழிபடுகிறாரோ அவர் தமது பூர்வ ஜென்ம பாவங்களின் கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவர் என்று பிரம்ம வைவர்த்த புராணம் கூறுகிறது. அஜ ஏகாதசி என்பது வருத்தத்தை நீக்கும் ஏகாதசி என்று பொருள்படும். இந்த அஜ ஏகாதசி விரதத்தின் மகிமையை பற்றி மகாபாரதத்தில் தருமருக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா விளக்கியுள்ளார். ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த விளக்கங்களை நாம் காணலாம். முன்னொரு காலத்தில் பகவான் ஸ்ரீராமர் தோன்றிய ரகுவம்சத்தில் அரிச்சந்திரன் என்றொரு அரசன் சத்தியம் தவறாது மாபெரும் வேந்தனாக அரசாண்டு வந்தான். அவனுக்கு சந்திரமதி என்ற மனைவியும் லோகிதாசன் என்ற மகனும் இருந்தனர். நாடும் மன்னரும் எந்தவிதமான குறையும் இன்றி மிகவும் சுபிக்ஷத்தோடு இருந்தனர். விதிவசத்தால் அரிச்சந்திர மகாராஜா தனது நாடு நகரம் அனைத்தையும் இழக்க நேரிட்டதோடு மனைவி மக்களையும் விற்கும் மிக கொடிய நிலைக்கு தள்ளப்பட்டார். பக்திமானான அரிச்சந்திரனை நாய்களை உண்ணும் சண்டாள குலத்தவனுக்கு அடிமையாக்கி மயானத்தை காக்கும் பணியில் அமர வைத்தது விதி. ஆனால் அந்த நிலையிலும் அரிச்சந்திர மகாராஜா தனது சுய தன்மையை இழக்காமல் சத்தியத்தின் சத்தியத்தையும் கைவிடாது கடைபிடித்து வந்தார். பல காலங்கள் கடந்தன. இந்த நிலையில் மனம் வருந்தி ஒரு நாள் அவர், நான் என்ன செய்வேன்? இன்னும் எத்தனை காலம் இது போன்ற வேதனையில் வாடுவது? இதிலிருந்து மீள வழியே இல்லையா என்று மிகவும் வருந்தினார். அப்போது அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாகச் சென்ற கௌதம முனிவரை கண்டவுடன் மிகவும் மனம் மகிழ்ந்து அவருக்கு சாஷ்டாங்க நம நமஸ்காரம் செய்து இரு கரம் கூப்பி வணங்கி தனது நிலைமையை எடுத்து கூறி தான் இருக்கும் இந்த இழி நிலையிலிருந்து மீள ஒரு உபாயம் கூறுமாறு வேண்டி வணங்கினார்.
அரிச்சந்திரனின் சோகக் கதையை கேட்டு இரக்கம் கொண்ட கௌதம முனிவர், மன்னராக இருந்த ஒருவன் தற்பொழுது பிணங்களிலிருந்து துணிகளை எடுக்கும் பணியினை செய்யும் அளவுக்கு வந்த வதி விதியின் நிலையை தனது மனதில் எண்ணியவாறே, ஹே அரிச்சந்திரா, உனது நல்ல காலம் வெகு அருகில் வந்துவிட்டது. ஆம், இன்னும் ஏழு நாட்களில் பூர்வ ஜன்ம பாவங்கள் அனைத்தையும் நீக்கி மிகவும் நற்பலன்களை அளிக்கவல்ல பாத்ரபத மாதத்தின் கிருஷ்ணபக்ஷத்தில் அஜ ஏகாதசி எனப்படும் அன்னதா ஏகாதசி வரவிருக்கிறது. இந்த நாள் மிகவும் மங்களகரமானது. இந்த நாளில் நீ இருக்கும் இந்த நிலையில் உன்னால் மற்ற அனுஷ்டானங்களை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் முழு உபவாசத்தை மட்டுமாவது ஏற்று அந்த நாள் அன்று முழுவதும் பகவான் ஸ்ரீஹரியின் நாமத்தை உச்சரித்தும் மனதார தொழுதும் அவரை வேண்டுவாயாக. அன்று இரவு கண் விழித்து இறைவன் ஸ்ரீஹரியின் திருநாமத்தை உச்சரித்து கொண்டிரு. இதன் காரணமாக உனது முற்பிறவி பாவங்களில் இருந்து விடுதலை பெற்று நன்னிலையை விரைவில் அடைவாய் என கூறி உடனடியாக அந்த இடத்திலிருந்து மறைந்துவிட்டார். அரிச்சந்திரன் கௌதம முனிவரின் வழிகாட்டுதலின்படி அஜ ஏகாதசி நாளில் உபவாசம் இருந்து அவனது பாவங்கள் அனைத்தும் நீங்கி தனது நரக வாழ்வில் இருந்து மீண்டு தனது நாடு நகரத்தினை பெற்று பழைய நன்னிலையை அடைந்தார். மேலும் இந்த விரதத்தின் பலனால் மாயையின் காரணத்தால் உயிரிழந்த மகனை மீண்டும் அடைந்ததோடு மனைவியுடன் ஒன்று சேர்ந்து மீண்டும் ராஜ்யத்தினை அடைந்தார் என்று ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்டிரனுக்கு கூறி முடித்தார். மேலும் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகையில், ஓ பாண்டுபுத்ரா, நீயும் இப்போது இந்த அஜ ஏகாதசியின் சிறப்புகளை அறிந்து கொள். இந்த நாளில் மேற்கொள்ளும் விரதம் நாம் முற்பிறவிகளில் செய்த பாவங்களின் விளைவால் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் துன்பங்களை உடனடியாக நீக்க வல்லது. இதனால் இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அனைவரும் இக வாழ்வில் மன்னர் போல் வாழ்வு பெற்று பின்னர் பர வாழ்வில் முக்தி அடைவர் என்று கூறினார். எவர் ஒருவர் இந்த நாளில் இந்த விரதத்தின் மகிமையை விவரிக்கும் இந்த கதையினை கேட்கிறாரோ அல்லது படிக்கிறாரோ அல்லது பிறருக்கு சொல்கிறாரோ அவர் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார் என ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்டிரனிடம் கூறினார் என்று பிரம்ம வைவர்த்த புராணம் விவரிக்கின்றது. எனவே நமது இப்பிறவி எப்படி இருப்பினும் நாம் செய்த பாவங்களை போக்கவும் அடுத்த ஜென்மாவில் வேண்டாம் என்று கூறினாலும் ஒருவேளை கர்ம பலன் தொடர்ச்சியாக இருப்பின் மிகுந்த புண்ணிய ஆத்மாவாக பிறக்கவும் அஜ அல்லது அன்னதா ஏகாச ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்போம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.